கர்த்தருடைய நல்ல நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாளிலே உங்களுக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய், குடும்பத்திற்கு விரோதமாய், சரீர சுகத்திற்கு விரோதமாய், பொருளாதார ஆவிக்குரிய ஆசீர்வாதத்திற்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா அக்னி ஆஸ்திரங்களையும் முறித்தெறிய கர்த்தருடைய நாமம் ஒன்றே நமக்கு போதுமானதாக இருக்கிறது. நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் எப்படிப்பட்டவைகள் என்றால், அநேகருடைய வார்த்தைகள் தான் நமக்கு விரோதமாய் உருவ குத்துகிறதா இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட வார்த்தைகள் நம்மை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் நம்மை பாதுகாப்பாராக. இதை சங்கீதக்காரனாகிய தாவீது 31ஆம் சங்கீதம் 18ஆம் வசனத்திலே, நீதிமானுக்கு விரோதமாய் பெருமையோடும் இகழ்ச்சியோடும் கடினமாய் பேசுகிற பொய் உதடுகள் கட்டப்பட்டு போவதாக என்று கடிந்து கொள்ளுகிறார். நமக்கு விரோதமாய் பெருமையோடு இகழ்ச்சியோடு பொய்யான வார்த்தைகளினாலே பழி வாங்குகிற நோக்கத்தோடு பேசுகிற இத்தனை ஆயுதங்களும் நம்மை சேதப்படுத்தாது இருக்க வேண்டுமென்றால் தேவனுடைய வார்த்தை நம்முடைய இருதயங்களிலே இருக்கிறதா இருக்க வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது 3ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலே, கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர் என்று சொல்கிறார். நம்முடைய வளர்ச்சியை பார்த்து சகிக்க மாட்டாதவர்கள், நம்மோடு கூட இருக்கிறவர்கள்தான் நமக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள். அதேதான் 55ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்திலே, எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் எழும்பினவன் என் சத்துரு அல்ல என்று சொல்லுகிறார். நம்மோடு கூட இருக்கிறவர்களால் தான் இப்படிப்பட்ட ஆயுதங்கள் நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிறது. ஆகவே நாம் தேவனுடைய வார்த்தைகளை நம்முடைய இருதயத்திலே வைத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நமக்கு விரோதமாய் படையெடுத்து வருகிற 10,000 பேருக்கும் நான் பயப்படேன் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல, நமக்கு விரோதமாய் எத்தனை அம்புகள் வந்தாலும் ஆயுதங்கள் வந்தாலும் அவைகளை வாய்க்காமற் போக பண்ண தேவ கரம் நம்மோடு கூட இருக்கிறது. ஆகவே பயந்து போகாதிருங்கள். 119ஆம் சங்கீதம் 11ஆம் வசனத்திலே, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடி உடைய வாக்கை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன் என்று சொல்லுகிறார். அவர்கள் பேசுகிறது போல நாமும் பேசி தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடி கர்த்தருடைய வார்த்தையை நம் இருதயத்திலே நாம் வைத்திருப்போமானால் தேவன் இப்படிப்பட்ட ஆயுதங்களை தாங்க சகிக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவார். இப்படிப்பட்ட ஆயுதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வாய்க்காதே போக வேண்டுமென்றால் நாம் சில ஆயுதங்களை தரித்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும் பொழுது எழுதுகிறார், நாம் ஒளியின் ஆயுதங்களை, நீதிக்குரிய ஆயுதங்களை நாம் தரித்து கொள்ள வேண்டுமாம். கிறிஸ்துவின் சிந்தையின் ஆயுதங்களை நாம் தரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய சிந்தை நம்முடைய இருதயத்திலே இருக்கும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் இப்படிப்பட்ட ஆயுதங்களை ஜெயிக்கிறவர்களாய் இருப்போம். ஆகவே ஒவ்வொரு நாளும் உங்கள் ஜெப நேரங்களிலே கர்த்தருடைய நாமமாகிய வசனத்தை அறிக்கையிட்டு ஜெபியுங்கள். அப்பொழுது உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள், பெருமை பாராட்டுகிறவர்கள் வெட்கத்தாலும் லட்சியாலும் மூடப்படுவார்கள். வேதத்திலே காணப்படுகிற ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் எனக்காகவே எழுதப்பட்டிருக்கிறது என்று உரிமை பாராட்டி அறிக்கையிடுங்கள். எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லி பழகுங்கள். நீங்கள் அப்படி சொல்லும் பொழுது கர்த்தர் உங்களை இப்படிப்பட்ட எல்லா சத்துருவின் கிரியைகளுக்கும் அம்புகளுக்கும் விலக்கி உங்களை பாதுகாப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை நீர் உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பினவர்களுக்கு முன்பதாக உடைய பிள்ளைகளை, உடைய தலைகளை கர்த்தர் நீர் உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறேன். எல்லா துர்க்குணராகிய பொல்லாத மனுஷனுடைய கைகளுக்கும் கொடுமையான மனுஷனுக்கும் உடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் விலக்கி பாதுகாப்பீராக. இந்த நாளிலும் கர்த்தாவே, உடைய வார்த்தையை அறிக்கையிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நீர் அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். என்னென்ன காரியங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் காணப்படுது என்று உணர்கிறார்களோ அந்தந்த காரியங்களிலே தேவன் நீர் அற்புதத்தை செய்யும்படியாய் தீமைகள் அனைத்தும் கட்டப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். நன்மையான ஈவுகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் வாய்க்கச் செய்வீராக. காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.